அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வபஅத். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தாலா ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளத்திலும் மனிதனிலும் இறை நம்பிக்கையை அல்லாஹ் வைத்திருக்கிறான். ஒவ்வொரு மனிதனுக்கும் இறை நம்பிக்கை ஒன்று இருக்கின்றது. தாய் தந்தையர் வளர்த்த வளர்ப்பிலே ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தி கொண்டாலும், அல்லது தான் வாழுகின்ற பிரதேசத்தில் வாழுகின்ற மக்களோடு இதுதான் கடவுள் நம்பிக்கை என்று ஏற்படுத்தி கொண்டாலும், உண்மையாகவே அவருடைய உள்ளத்திலே ஒரு இறை நம்பிக்கை இருக்கின்றது. அல்லாஹ் அப்படித்தான் எல்லா மனிதர்களையும் படைத்திருக்கின்றான். எனவேதான் கடவுள் இல்லை என்று சொல்லக்கூடியவர்கள் கூட சில கஷ்டமான சிரமமான திடீர் விபத்துக்கள் ஏற்படும் பொழுது கடவுளை அழைக்கக்கூடியவர்களாக, மேலே பார்க்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அப்போ இஸ்லாம் என்ன சொல்லுதென்றால், கடவுள் என்பது அல்லாஹ் தான், அவன் மேலே இருக்கின்றான் என்று இஸ்லாம் சொல்லுகின்றது. அப்போ இதனூடாக நாங்கள் பார்க்கலாம், இஸ்லாம் சொல்லக்கூடிய கடவுள் அல்லாஹ் மாத்திரம்தான். மனிதனுடைய தேவைகள் உள்ளவன் மனிதன் கடவுளாக முடியாது. மனிதனுடைய தேவை உள்ளவன், மனிதனுக்கு இருக்கின்ற குறைகள் உள்ளவன், மனிதனுக்கு இருக்கின்ற கஷ்ட நஷ்டம் உள்ளவன் ஒரு நாளும் கடவுளாக முடியாது. மரணிப்பவர்கள் கடவுளாக முடியாது. எனவேதான் கடவுள் என்பது மனிதனுடைய சக்திக்கு அப்பாற்பட்டது. மனிதனுடைய சக்திக்கு அப்பாற்பட்டது. மனிதனுடைய எந்த தேவையும் உள்ளவன் கடவுளாக முடியாது. இது இஸ்லாத்துடைய கொள்கையாக இருக்கின்றது. எனவேதான் உலகத்திலே யாரும் தான் தான் கடவுள் என்று வாதாடவில்லை. உலகத்திலே இருக்கின்ற அத்தாட்சிகள், அதிசயங்கள், படைப்புகளை தான் தான் படைத்தேன் என்று யாரும் சொல்லவில்லை. ஆனால் இதையெல்லாம் சொல்லக்கூடியவன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், நான் தான் படைத்தேன், நான் தான் பராமரிக்கிறேன் என்று. அப்போ இந்த இடத்தில் நமக்கு உள்ள விஷயம் என்னென்றால், அதை நம்பிவிட்டோம் என்று சொன்னால் நாங்கள் முஸ்லீம்கள் ஆகிவிடுவோம். நம்பவில்லை என்று சொன்னால் அல்லாஹை நிராகரித்தவர்கள் ஆகிவிடுவோம். எனவேதான் கடவுள் நம்பிக்கை என்பது அல்லாஹ் எல்லாரும் உள்ளத்திலும் கொடுத்திருக்கிறான். அந்த கடவுள் நம்பிக்கை என்ன என்று படிப்போம் என்றால், அறிவோம் என்றால், அது அல்லாஹை நம்புவதாக இருக்கும். வேறு எதுவும் அதற்கு இணையாக ஆகாது.